அனைவருக்கும் அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி நேரம், அதாவது உங்களுடைய பெயர் பெயர் மற்றும் பிறந்த தேதி, மாதம், வருடம், உங்களுடைய பிறந்த மாவட்டம், உங்களுடைய கேள்வி, அதாவது உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான கேள்வி. ஒருவருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் தரப்படும், ஒருவருக்கு ஒரு ஜாதகத்துக்கு மட்டுமே பதில் தரப்படும். இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய ஜாதக சம்பந்தமான கேள்விகளுக்கு வந்து நான் பதில் சொல்கிறதா இருக்கேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலை வந்து நான் ஜோதிட சம்பந்தமான பதிவுகள் வந்து நிறைய போட்டிருக்கேன். அதாவது உதாரண ஜாதகமெல்லாம் போட்டு ஜோதிட விளக்கம் நிறைய வந்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம தொடர்ந்து உங்களுடைய ஜாதகப்படி உள்ள கேள்விகளுக்கு வந்து நான் வந்து பதில் தருவதாக இருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்ப்போம். இன்று வந்து இன்று வந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்பது ஒரு நல்ல சுபமான நாளாக இருக்கின்றது. இந்த புதன்கிழமை வந்து நம்ம ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து நாம் விநாயகர் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சாஸ்திர ரீதியாக நமக்கு கூறியிருக்கின்றார்கள். அதாவது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நாம் புதன்கிழமை மட்டுமல்லாமல்